தமிழகத்தில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு சுற்றுலா தலங்களை பார்க்க 14 லட்சம் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாக தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தெரிவித்தார். ranipet மாவட்டம் பாரதி நகரில் இயங்கி வரும் தமிழ்நாடு ஹோட்டலில் உள்ள அறைகள், கழிவறை உள்ளிட்டவற்றை தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் கூறுகையில், தமிழகத்தில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் கீழ் உள்ள ஹோட்டல்கள் முன்பு நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்ததாகவும், ஆனால் தற்போது ஹோட்டல்கள் மேம்படுத்தப்பட்டு லாபத்தில் இயங்கி வருவதாகவும் தெரிவித்தார். இதேபோல் தமிழகத்தில் கடந்த ஆண்டு காட்டிலும் 2023-24 ஆண்டில் சுற்றுலா இடங்களை காண 14 லட்சம் பேர் வருகை தந்துள்ளதாகவும், மேலும் தமிழகத்தில் 100 கோடி ரூபாய் அளவில் சுற்றுலாத்துறை மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் பேசிய அவர், ஒவ்வொரு மாவட்டத்திலும் சுற்றுலாத்துறைக்கு ஏற்றவாறு எந்த இடம் உள்ளதோ அந்த இடத்தை தேர்வு செய்து சுற்றுலா தலமாக அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். அப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, Tamil Nadu சுற்றுலா வளர்ச்சிக் கழக மண்டல மேலாளர் வெங்கடேசன், ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன், நகரமன்ற துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், விடுதி மேலாளர் ராஜா மொய்தீன் மற்றும் ஏராளமானோர் உடன் இருந்தனர்.